ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் வந்து இருக்கிறோம் அழகான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்கு. அது தான் இத்தாலியில் இருக்கிற ஒரு குரோத்தோ பார்க்க வந்திருக்கோம். குரோத்தோனா ஒரு கொகை, அந்த மாதிரியே நிறையா நீர்வீழ்ச்சிகள் இருக்க ஒரு இடம் இது. வடிவான இடம். இனி மிஸ் பண்ண வேணாம். நீங்கள் என்னோட கூட தொடர்ந்து இந்த வீடியோவில் பயணம் பண்ணும்படியாக நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கொள்கிறேன். இனி ஃப்ரெண்ட்ஸ், இத்தாலியில் வடிவான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இன்றைக்கி நாங்கள் பண்ண போகிறோம். இப்போ நாங்கள் முன்னால் போயிட்டு பார்ப்போம் என்ன மாதிரின்னு சொல்லி. இந்த ஏரியாவுக்கு நாங்கள் என்ட்ரன்ஸ் ஆகுறதுக்கு ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் முதல்ல டிக்கெட் ஒன்று வாங்கணும். அது 4 euros, 4 euro பே பண்ணி எடுக்கணும். எடுத்துட்டு அதுக்கு பிறகு எங்களுக்கு இந்த இருக்குது இந்த மேப்பில் இருக்கிற எல்லா இடத்துக்கும் எங்களுக்கு போகலாம். வாங்க முதல்ல போய்ட்டு டிக்கெட் அப்போ நாங்கள் வாங்கிக்கொள்வோம். நாங்கள் டிக்கெட்டை பர்ச்சேஸ் பண்ணிட்டோம். இப்போ நாங்கள் முன்னால் போகிறோம். நீ இந்த இடத்துக்குள்ளே நாங்கள் இப்போ போகிறோம். உங்களுக்கு பேக்ரவுண்டில் சூப்பர்பான ஒரு மியூசிக் கேட்குதா இருக்கும். அதுனா நேச்சுரல் மியூசிக். அதை என்ஜாய் பண்ணலான்னு நினைக்கிறேன் இந்த ஃபுல் வீடியோவில். நீங்கள் மிஸ் பண்ண வேணாம், தொடர்ந்து இந்த வீடியோ பாருங்கள். வடிவான இடங்கள் இருக்குது இந்த ஏரியாவில். வாங்க என் கூட போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் உள்ளால் வந்த உடனே முதல் பாயிண்டில் நாங்கள் ஸ்டாப் ஆக போகிறோம். பாருங்கள், ஒரு வடிவான ஒரு சின்ன நீர்வீழ்ச்சி. இங்கேருந்து தண்ணி கீழே கொட்டுற சத்தம் மாற கூலான ஒரு வைப் இருக்குது இந்த ஏரியாவில். சூப்பர். இந்த பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி அழகாக இருக்குன்னு, சூப்பர்பாக இருக்குது. ஆனால் இந்த வைப் உண்மைக்குமே மிஸ் பண்ணிட்டு போகிறதுக்கு மனசு இல்லாமல் இருக்குது. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், முதலாவது குகை எங்களுக்கு கிடைச்சிச்சு. வடிவான ஒரு இடம், சூப்பர்பாக இருக்குது. இது பாருங்கள், நிறையா நிறையா பேர் வந்து பார்க்குறாங்க. எங்களுக்கும் இதை பார்க்குறதுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சிருக்கு. இந்த குகை வடிவாக இருக்குது, சூப்பராக இருக்குது, வடிவான ஒரு ஏரியா.
இப்போ ஃப்ரெண்ட்ஸ், எங்களுக்கு முன்னால் ஒரு வீடு இருக்குது. இது தனி கல்லால் கட்டப்பட்டது. உங்களுக்கு விலங்குதாக இருக்கும். மேலே தனி பாறையால் தான் இது சுற்றி வர இருக்குது. மேலெல்லாம் காடு. ஆனால் இப்போ இது மூடி வச்சிருக்காங்க. அதுக்கு பிறகு இந்த மாதிரி ஒரு பாலம் இருக்குது. இந்த பாலத்தால் நாங்கள் போகணும். சூப்பர்பாக இருக்குது இல்லையா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த தண்ணி எல்லாம் சூப்பர் கிளியர், மாற வடிவான கிளியர் தண்ணி. போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாங்கள் என்டர் ஆகுற இன்னொரு பாலத்துக்கு. இந்த பாலத்தில் இப்படியே வந்து முன்னாடி ஒரு சீனரி இருக்குது உங்களுக்கு காட்டுறதுக்கு. பாருங்கள், நானாக சூப்பர் எக்ஸைடாக இருக்கு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன இன்னொரு நீர்வீழ்ச்சி. அது எவ்வளோ ஆழமாக இருக்குன்னு பாருங்கள், எவ்வளோ ஆழம். வண்டர்ஃபுல். இந்த இடத்துக்கு வந்த உடனே மனசுக்கு ரொம்ப நிம்மதியாக ஆறுதலாக இருக்குது. ஏன்னா இந்த இடத்துல எந்த டெக்னாலஜியும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாம் நேச்சுரலாக இருக்குது. நேச்சுரல் தான் இந்த ஏரியா ஃபுல்லாக. போகலாம் ஃப்ரெண்ட்ஸ், முன்னால் என்ன இருக்குன்னு பார்ப்போம். நாங்கள் நாம் இப்போ மெது மெதுவாக முன்னால் போகிறோம். இந்த குகைக்குள்ளே பார்ப்போம். முன்னால் போயிட்டு என்ன இருக்குன்னு சொல்லிட்டு சரியான எக்ஸைடாக இருக்குது. என்ன இருக்குன்னு சொல்லி பார்க்குறதுக்கு போயிட்டு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த இடத்த சூப்பர் ஒரு வைப் இது. ஏன்னா இந்த கல்லுக்களால் தண்ணி வடியுது, எங்களோட மேலெல்லாம் தண்ணி கொட்டுது. ஆனாலும் சூப்பர் எக்ஸ்பீரியன்ஸ். இப்போ நான் இந்த பாதையில் தான் வந்தேன். இந்த பாதையில் வரும்போது நான் நல்லா நனைஞ்சிட்டு தான் வந்தேன். பாருங்கள், சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்கள், இதை சுற்றி வர்றதுக்கு காடு, காட்டுக்கு நடுவில் தான் இந்த குகைகள், நீர்வீழ்ச்சிகள் எல்லாமே இருக்குது. இனி ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கும் தெரிஞ்ச ஏரியாஸ் இருந்தால் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ எனக்கு முடியும் அந்த ஏரியாஸ்களும் போய்ட்டு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண போகலாம். வாங்க, இந்த மாதிரி ஒரு ஸ்லொப் இருக்குது இறங்கி கீழே போகிறதுக்கு. இனி கவனமாக நாங்கள் போகணும், வழுக்கி விழாமல் கவனமாக போகணும். இல்லைன்னா விழுந்தா பிரச்சனை. போயிட்டு பார்ப்போம் என்ன இருக்குன்னு சொல்லி. இப்போ நாம் ஒரு வீடு மாதிரி ஒரு இடத்துக்கு வந்து இருக்கிறோம். இது எந்த இடம்னு தெரியாது. உள்ளால போயிட்டு பார்ப்போம் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக இப்படித்தான் இருக்குது. நான் நினைக்கிறேன் ஏதாச்சும் பவர் ஜென்ரேட் பண்ணுற ஒரு மிஷின் இது. அப்போ உள்ளால போயிட்டு என்ன இருக்குன்னு சொல்லிட்டு. நண்பர்களே, இது இந்த இடத்துல ஹிஸ்ட்ரி இருக்குது பாருங்கள், சூப்பர்பாக இருக்குது. இந்த விண்டோவால் நாங்கள் கீழே பார்த்தா அவங்களுக்கு இன்னொரு என்டர்டெயின்மெண்ட் இருக்குது. பாருங்கள், இந்த தண்ணி கொட்டும் போது இந்த இது சுற்றுது பாருங்கள், இந்த ரவுண்ட் சுற்றுது. ஏதாச்சும் ஒரு சீஸ் செய்கிறதுக்கு அவங்க யூஸ் பண்ண ஏதாச்சும் ஒரு மிஷினரி. இப்போ ஃப்ரெண்ட்ஸ், நாம் ஒரு மலையை ஏறி கொண்டு இருக்கிறோம். பாருங்கள், இந்த இருக்க வழி சரியான கஷ்டமான ஒரு பாதை. ஏன்னா கல் தனி தனி கல்லுகள் நிறைஞ்ச ஒரு பாதை. இது ரொம்ப மெதுவாக நிதானமாக போகணும். வாங்க போகலாம். இப்போ மலை மேலே ஏறி வந்ததுக்கு பிறகு ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வடிவான ஒரு பனராமிக் இருக்குது.
இந்த மாதிரி வந்து ரெஸ்ட் பண்ணலாம். இந்த ஏரியாவில் சின்ன பிள்ளைகளுக்கு விளையாடுறதுக்கு ஒரு விளையாட்டு வீடு மாதிரி இருக்குது. அதே மாதிரி ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது. இந்த வியூ பாயிண்ட்லேருந்து பார்த்தா ஒரு வடிவான நீர்வீழ்ச்சி விழுகிறது எங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறவங்களுக்கு வடிவாக இருக்குது. சூப்பர் தானே, எல்லாத்துக்கும் விட சூப்பர்பாக இருக்குது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பர் தானே. வாங்க போகலாம், இன்னும் முன்னாடி என்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம் முன்னால் கொஞ்சம் வந்ததுக்கு பிறகு பாருங்கள் வியூ எப்படின்னு. அதோடய இந்த பழைய வீடுகள் இருக்குது. ஆனால் இதில் நான் நினைக்கிறேன் இப்போ யாருமே இல்லை, எல்லாம் மூடி இருக்கு, கைவிடப்பட்டு இருக்குது. நான் நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், டெவலப்மெண்ட்டோட வேர்ல்டு வந்து உலகம் வந்து மாடர்ன் ஆகுனதுக்கு பிறகு தான் நிறையா பேர் சிட்டி லைஃபுக்கு பழகுனாங்க. நான் இல்லைன்னா வெஹிக்கல் இல்லாத காலத்தில், கரண்ட் இல்லாத காலத்தில் நிறையா இனி இருந்திருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு என்வாயர்மெண்ட்டில் தான் இருந்திருப்பாங்க. இப்போ இனி இதெல்லாம் விட்டுட்டு மனுஷர் நல்லதை விட்டு தீமை பின்னால் போகிறாங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்னும் முன்னால் போயிட்டு பார்ப்போம் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் மேலே வந்து ஒரு வியூ பாயிண்ட் கிடச்சிது. பாருங்கள் இருக்கிற வடிவு எப்படின்னு சொல்லிட்டு. இந்த மலை மேலே வடிவான ஒரு வியூ, பச்சை பசேன்னு வடிவாக இருக்குது. நண்பர்களே, நாங்கள் ஃபைனலியாக மேலே ஏறி வந்ததுக்கு பிறகு ஒரு கோட்டை இருக்குன்னு தான் சொன்னாங்க. ஆனால் கோட்டை இல்லை, ஒரு சர்ச் ஒன்று தான் இருக்குது. பாருங்கள், இதுதான் அந்த சர்ச். நல்லா வடிவாக இருக்குது. குகைக்குள்ள ஒரு சர்ச், மாதா சர்ச். இவ்வளோ மேலே ஏறி வந்ததுக்கு பிறகு ஒரு சர்ச் இருக்குது, வடிவாக இருக்குது. ஆனால் கொஞ்ச நேரம் வேணா ரெஸ்ட் பண்ணிட்டு போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்போ நாங்கள் திரும்ப வந்த பயணம் கீழே போகணும். கீழே போயிட்டு சந்திக்கலாம். வாங்க போவோம். ஓகே நண்பர்களே, இப்போ நாம் நம்முடைய எக்ஸ்பீரியன்ஸை முடிக்க போகிறோம். பாருங்கள், வடிவான ஒரு என்வாயர்மெண்ட்டில் நின்று நாங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் முடிக்க போகிறேன். இவ்வளவு நேரம் இந்த சேனலில் இந்த வீடியோ பார்த்ததுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி. அந்த மாதிரி நீங்கள் என்னுடைய சேனலுக்கு வாங்க, Kg vlogs YouTube சேனலுக்கு வாங்க, வந்து பாருங்கள். நான் இப்போ தான் ரீசெண்டாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் சேனலை. இனி உங்களுடைய சப்போர்ட் எனக்கு ரொம்ப முக்கியமாக தேவை. இனி நீங்கள் இந்தியாவில் இருக்கலாம், ஸ்ரீலங்காவில் இருக்கலாம், மலேசியா, சிங்கப்பூர்லேருந்து பார்க்கலாம். Tamil பேசுகிற அனைவரையும் நான் வரவேற்கிறேன். என்னுடைய சேனலுக்கு வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி அழகான நிறைய வீடியோஸ் உங்களுக்கு கொண்டு வர நான் எதிர்பார்த்து கொண்டிருக்கேன். உங்களுடைய கமெண்ட்ஸில் எனக்கு எழுதுங்க, என்ன மாதிரி இன்னும் மாடிஃபை பண்ணணும் இந்த சேனல், என்ன மாதிரி உங்களுக்கு வீடியோ இன்னும் பிடிக்கும்னு சொல்லிட்டு அப்போ எனக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி அப்லோட் பண்ணலாம். இனி ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுக்கு விஷ் பண்ணுறேன், நீங்களும் இதே மாதிரி இந்த நேச்சர் மாதிரி உங்களுடைய மனசில் இருக்கிற எல்லா பாரங்கள், கவலைகள், துன்பங்கள் எல்லாம் நீங்கி போயிட்டு சந்தோஷமாக, அமைதியாக, நிம்மதியாக உங்களோட காலம் கழிக்க வேணும்னு நான் விஷ் பண்ணுறேன். இனி இன்னொரு வீடியோவில் நாங்கள் சந்திப்போம். Kg vlogs, உங்களுடைய Kg vlogs. பாய்.